ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டவ்வில் வந்து நம்ம சாண்டல் சோப்பு பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க, நேச்சுரல் க்ளோயிங் ஸ்கின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சோப்பு போடுறப்ப நம்ம ஸ்கின் வந்து நேச்சுரலாகவே நல்லா க்ளோயிங்காக இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, மாய்ஸ்சரைசிங் க்ரீம் அதிகமாக கொடுத்துருக்காங்கங்க. அது மட்டும் இல்லை, சாஃப்ரான் அண்ட் சாண்டல். சாண்டலை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம ஃபேஸில் உள்ள டேன் ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம சாண்டலை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தாங்க இதில் இந்த சோப்பு வந்து யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸில் உள்ள டேன் எல்லாம் போகும். சாஃப்ரான் சொல்லவே வேண்டாம், நல்லாயிருக்கும். சாஃப்ரானுமே ஃபேஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மாய்ஸ்சரைசிங் க்ரீம் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம ஃபேஸில் வந்து முக்கால்வாசி மெயினாக பார்த்தீங்கன்னா ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு இது சூப்பரான சூப்பரான ஒரு சோப்பு தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும், நல்ல ஒரு யூஸாக இருக்கும். ஏன்னா அவங்க சோப்பு போடுறப்ப மற்ற சோப்புலாம் போடுறப்ப அவங்க ஸ்கின் வந்து ட்ரை ஆகும். இந்த சோப்பு போடுறப்ப மாய்ஸ்சரைசிங் க்ரீம் இருக்கிறதுனால ஆயிலியாக சூப்பராக இருக்குங்க. ஆனால் ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது. ஏன்னு சொல்கிறேன்னா, அது நம்ம ஆல்ரெடி ஆயிலாக இருக்கும். இந்த சோப்பு யூஸ் பண்ணுறப்ப இன்னும் ஆயில் ஆகிறப்ப ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் வர நிறைய வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால் வந்து ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு இது செட் ஆகாது. ஆனால் நார்மல் ஸ்கின் உள்ளவங்களுக்குலாம் சூப்பராக செட் ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோப்பு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்ப நல்லா க்ரீமியாகவே இருக்கும், நல்லா நுர வருங்க. ஆனால் ஃப்ராக்ரன்ஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து ரொம்ப நேரத்துக்கு நம்ம ஃபேஸில் நிற்காது. உடனே கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஃபேஸ் ஆயிலியாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் நல்லா ஒரு க்ளோயிங் ஆகும். நல்லா ஸ்கின்னு வந்து ரொம்ப ஒரு சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குங்க.
கூலிங் இல்லை.
கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
சத்தியமாக கூலிங் விளையாண்டுதான்.
கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து விலையும் ஓரளவு கம்மியாக தாங்க இருக்குது. இந்த சோப்பு வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்குங்க. சூப்பர் மார்க்கெட், அப்புறம் பக்கத்தில் எல்லா ஃபார்மசி எல்லா பக்கமுமே கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆனால் ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ண தேவையில்ல. மற்ற எல்லாருமே யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். கலராக இருக்கும், ஃபேஸும் நல்லா கலராகும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.